قال الإمام أحمد بن حرب رحمه الله, இமாம் அஹ்மத் இப்னு ஹர்ப் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபத்துல்லாஹ ஹம்சீன சனா, நான் அல்லாஹ்வை ஐம்பது வருடங்களாக ஐம்பது ஆண்டுகளாக வணங்கினேன். அமா வஜத்து ஹலாவத்தல் இபாதா ஹத்தா தரக்து சலாசத அஷ்யா, ஆனால் வணக்கத்தினுடைய சுவையை இம்மூன்று காரியங்களை விடும் வரை நான் பெறவே இல்லை என்று கூறினார்கள். முதலாவது, தரக்து ரிதன் நாசி ஹத்தா கதர்து அன் அதகல்லம பில் ஹக், மக்களின் பொருத்தத்தை பெற்று மக்களின் பாராட்டு பெறுவதை நான் விட்டுவிட்டேன். ஹத்தா கதர்து அன் அதகல்லம பில் ஹக், அதன் பிறகே எனக்கு சத்தியத்தை உரத்து கூறும் ஆற்றல் கிடைத்தது. வதரக்து சுஹ்பத்தல் ஃபாசிகீன் ஹத்தா வஜத்து சுஹ்பத்தஸ் சாலிஹீன், நான் தீயோர்களுடைய தோழமையை விட்டுவிட்டேன், பாவிகளுடைய தோழமையை விட்டேன். அதன் பிறகே எனக்கு நல்லோர்களின் தோழமை கிடைத்தது. வதரக்து ஹலாவத்த துன்யா ஹத்தா வஜத்து ஹலாவத்தல் ஆஹிரா, உலக சோகங்கள், உலகத்தினுடைய சுவைகள், இன்பங்களை நான் விட்டேன். அதன் பிறகே எனக்கு மறுமையினுடைய இன்பம் கிடைத்தது என்று இமாம் அஹ்மது இப்னு ஹர்ப் ரஹிமஹுல்லா அவர்கள் சீர் அலாம் நுபலா என்ற கிதாபில் கூறியதாக பதிவு செய்யப்படுது. எனவே உண்மையான இபாதத் என்றால் மக்களை விட்டும் தீயோர் நட்பை விட்டும் உலக ஆதாயங்களை விட்டும் இருப்பதை கொண்டே உண்மையான இபாதத்தின் சுவை கிடைக்கும். அல்லாஹ் நமக்கு உண்மையான இபாதத்தை சுவையோடு செய்யும் பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.